ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் இருநூத்தி ஐம்பத்தி ஆறாவது நாமாவளியாக ஓம் கிருணினே நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி சூரியனை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. கிருணிஹி அப்படின்னா சூடு, வெப்பம், நெருப்பு, ஒளிக்கிரணம், சூரியன் இப்படி அர்த்தங்களை கொடுக்கும். முருகப்பெருமானுடைய ஜனனமே பிரம்ம ஜோதியிலிருந்து வந்தது, நெற்றி கண்ணிலிருந்து வந்தவர். அப்போ பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு குளிர்ந்து கருணையால் உருவம் எடுத்தவர் முருகன். அப்பேற்பட்ட அந்த நெருப்பு யாருக்கு சக்தியை கொடுக்குன்னா அந்த சூரியனுக்கே சக்தியை கொடுப்பவராக இருக்கார். அந்த சூரிய சக்தி வெப்பம் இருக்கு இல்லையா, அந்த வெப்பத்தை உடையவராகவும் இருக்கார். இப்போ முரு சிவனை சூலபாணி அப்படின்னுவா. சூலத்தை கையில் வச்சுன்னு இருக்கிறதால அவருக்கு பேர் சூலபாணின்னு பேர். அது மாதிரி கிருணிஹினா சூரியன், நெருப்பு, வெப்பம், அந்த வெப்பத்தை வெப்பத்தோடு கூடியவர்னு அர்த்தம். அப்பேற்பட்ட அந்த சூரியன் நமக்கு தெரிந்து கண்ணை பிரத்யட்சமாக பார்க்கக்கூடிய நெருப்பு சூரிய பகவான் தான். அப்பேற்பட்ட அந்த சூரியனை உடையவராக, சுவாமின்னாலே அதான் அர்த்தம், உடையவர்னு அர்த்தம். எல்லா உயிரையும் உடையர், அவருக்கு உடையவராக நம்ம எல்லாம் இருக்கிறதால தான் நம்ம இறைவனை சுவாமின்னு கூப்பிட்றோம். அப்படி வெப்பத்திற்கு ஆதாரமான, இயக்கத்திற்கு ஆதாரமான அந்த சூரியனையே உடையவராக இந்த நாமாவளி முருகன் அழகாக வர்ணிக்கிறது. ஓம் கிருணினே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.